வணக்கம் மக்களை, மற்றும் ஒரு செய்தியொன்று வாங்க பார்க்கலாம். சுசித்ராவின் ஒரே ஒரு பேட்டி ஒட்டுமொத்த மீடியாக்களின் கவனத்தையும் திசை திருப்பி இருக்கின்றது. ஏற்கனவே ஜி வி பிரகாஷ் சைந்தவி விவகாரத்து செய்தி அதிர்வலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதில் சுசித்ரா தன் பங்குக்கு பல விஷயங்களை பற்றி பேசி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். அதிலும் தனுஷ் ஐஸ்வர்யாவின் விவகாரத்து பற்றி அவர் கூறியிருப்பது வைரலாகி வருகின்றது. என்னவென்றால், ஐஸ்வர்யா ஒரு நல்ல அம்மாவே கிடையாது, அவர் எப்போதுமே தன்னை பற்றி மட்டும்தான் யோசிப்பார். இந்த விஷயத்தில் தனுசுக்குத்தான் என்னுடைய ஆதரவு இருக்கின்றது. விவகாரத்து பிறகுதான் நான் சுதந்திரமாக இருக்கிறேன் என்பது போல் அவர் காட்டிக்கொள்கிறார். ஆனால் தனுசுடன் இருக்கும்போது அவருடைய திறமையை யாரும் கட்டுப்படுத்தவில்லை. அதேபோல் தனுஷ் பல நடிகைகளுடன் டேட்டிங் செய்ததாக குற்றச்சாட்டு இருக்கின்றது. அதே அளவுக்கு ஐஸ்வர்யாவும் திருமண வாழ்க்கையில் இருக்கும் போதே டேட்டிங் செய்திருக்கிறார். இதன் மூலம் ஒருவரை ஒருவர் ஏமாற்றிக் கொண்டுதான் இருந்தனர் என சுசித்ரா குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே இருவரும் அடுத்த திருமணத்துக்கு தயாராகிவிட்டதாக ஒரு பேச்சு இருக்கிறது. அதில் சுசித்ராவின் கருத்தும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.